அயன் டோம் அயன் டோம்னு பயங்கரமா வந்தாங்க. அயன் டோம் வந்து என்னமோ சங்கிகள் வந்து பதஞ்சலி பண்ற மாதிரி வந்து இங்க ப்ரமோட் பண்ணிட்டு இருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். அந்த பிரெசிஷன் ஸ்ட்ரைக் நேத்து பார்த்தா அவங்க சூப்பர் சானிக் மிசைல்லாம் அயன் டோம்லாம் தாண்டி போய் டெல்லவியூல அடிக்குது. யூஏஇ இருக்கிற இளைஞர்கள், யூரோப்ல இருக்கிற இளைஞர்கள் எல்லாருமே ஃபுட்பால் ஃபேன்ஸ் பாத்தீங்கன்னா யூஸ்வலி அரபிக் கமெண்ட்ரி கேட்கறது வந்து ஜாலியா இருக்கும்னு பார்ப்போம். ரொனால்டோ கோலை வந்து அதோட ஆடியோ மேட்ச் பண்ணி ஃபுல்லா iran வந்து பாம்பு பண்றது எல்லாத்தையும் போட்டு பரப்புறாங்க. இது வந்து israel க்கு வந்து போர் ரீதியாக, ராணுவ ரீதியாக பெரிய ஹியூமிலியேஷன். ஈரான்ட்ட எந்த கேப்பபிலிட்டியும் கிடையாது, இவங்கள்ட்ட இருக்கிற கேப்பபிலிட்டியில பத்து பர்சன்ட் கூட கிடையாது. ஆனா இவன் உங்களை தர்மடியா அடிக்கிறான் அப்படின்னும் போது இது பொலிட்டிக்கல் எக்கனாமிக்ல தாண்டி இவன் வெப்பன்ஸ் விற்கிறதுக்கே இவனுக்கு பிரச்சனையா இருக்குது. ஏன்னா ஆந்தனி லோவன்ஸ்டன்ற ஒரு ஒரு பிரபலமான புக் எழுதிருக்காரு. அவர் வந்து ஒரு யூதர், அவர் ஒரு யூதர் ஜேர்னலிஸ்ட், israel ல வாழ்ந்தவர், ஆஸ்திரேலியாக்காரு, israel ல வாழ்ந்தவர். அவர் israel அரசாங்கம் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாலஸ்தீனியன் லெபார்டரின்னு ஒரு புக் எழுதிருக்காரு. இந்த பாலஸ்தீனியன் லெபார்டரி என்ன சொல்லுதுன்னா, பாலஸ்தீனிய மக்களும் காசா மக்களையும் israel தன்னோட ஆயுதங்களுக்கு ஒரு ட்ரையல் பார்க்கும் கிரவுண்டா யூஸ் பண்ணுது. நான் இந்த சோதிச்சு பாக்குறது.
சோதிச்சு பாக்குறது மக்கள் மேல.
ஆமா, நான் இந்த ராக்கெட் லான்ச்சர் வச்சிருக்கேன் பாரு, அடிச்சா ஐநூறு பேர் செத்துட்டான் ஒரே அடியில, இப்ப இதை சிறந்த ராக்கெட்டு வாங்கிக்கோ அப்படின்னு இன்டர்நேஷனல் தளத்துல, இன்டர்நேஷனல் ஆர்ம்ஸ் ட்ரேட்ல ஒரு கேட்லாக் மாதிரி பயன்படுத்துது. அப்ப அந்த கேட்லாகின் மீது இன்னைக்கு iran வந்து தீய வச்சிருக்கு.